பிராண்டுனா?
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
வீடு தேடி வந்து
ஆமா பின்ன என் உயிர்டி.
ஹலோ காய்ஸ், நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி எடிட் பண்ணணுமா? அதுக்கு அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இங்கே கீழே ப்ளஸ் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு nine is to sixteen ratio select பண்ணிட்டு க்ரியேட் ப்ராஜெக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே மீடியம் ஆப்ஷனை செலக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் நீங்கள் எடிட் பண்ண போகிற இமேஜை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஃபில் கம்போசிஷன் ஏரியா இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாக ஃபில் ஆகிட்டுக்கும். இப்போ உங்களுக்கு ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் ரெண்டு டூ ஃபிங்கர் பயன்படுத்தி. ம் ஓகேங்க. இப்போ இது மேலே எக்ஸ்போர்ட் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே கரண்ட் ஃப்ரேம் பிஎன்ஜின்னு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வெளில வந்துடுங்க. இப்போ நான் கீழே கொடுத்த ப்ரீசெட் லிங்க் இம்போர்ட் பண்ணிக்கோங்க. இம்போர்ட் பண்ணின்னு பார்த்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி தான் வரும். வந்ததுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் இமேஜில் தான் நீங்கள் ஆட் பண்ணணும். ஃபோட்டோ வெறும் ஃபோட்டோ மட்டும் ஆட் பண்ணால் போதும். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த க்ரீன் கலர் இமேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி colour and fill option click பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஸ்டார் சிம்பிள் காட்டும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேவ் பண்ண இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான இமேஜ்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ நான் செலக்ட் பண்ணிட்டு ப்ளஸ் மேலே மேலே ப்ளஸ் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிடும். இந்த மாதிரி அடுத்தடுத்த இமேஜை செலக்ட் பண்ணி ஃபோட்டோவை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த இமே எடிட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.